வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு அனுதினமும் நம்மை காக்கும் அருள் தந்தை என்ற தலைப்பில் சிந்தனை செய்ய இருக்கின்றோம் அன்பர்களே. ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி வாஷிங் மிஷினுக்கு வாழ்த்துன்னு ஒரு பதிவு நான் யூடியூப்பில் போட்டிருந்தேன். அந்த பதிவை ரெக்கார்ட் பண்ணிட்டு வழக்கம் போல் அப்லோட் பண்ணலான்னு பண்ண போனப்ப ஏதோ உள்ளுணர்வு உறுத்துச்சு. இந்த ஆடியோவை திரும்ப கேளு கேளுன்னு என்னோட உள்ளுணர்வு சொல்லுச்சு. சரின்ட்டு போட்டு கேட்டேன். கேட்டுக்கொண்டு இருக்கும்போதே கரகரன்னு ஒரு நாய்ஸு. கரெக்டாக நான் எந்த பிராண்டை பற்றி சொல்கிறேனோ அந்த பிராண்டை பற்றி சொல்லும்போது ஒரு மூணு இடத்துல கரகரன்னு நாய்ஸ் பொல்யூஷன் உண்டாச்சு. எப்பொழுதுமே இப்படி ஆகாதே, நல்ல ஆப் தானே, டால்பி ஆன் அப்படிங்கிற ஆப்பில் தான் ரெக்கார்ட் பண்ணுவேன். அதில் நாய்ஸ் ஃபில்ட்ரேஷன் பண்ணி பார்க்குறேன், அப்பயும் அது கட் ஆகலை. சரி, ஆடியோ லேப்னு ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்பில் போய் ஃபில்டர் பண்ணி பார்க்குறேன், அதுலேயும் அந்த ஃபில்டர் ஆகலை. இப்படி என்ன அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே மகரிஷியை நினச்சிட்டு கண்ணை மூடிட்டு மௌனமாக இருக்கிறேன். அப்போது குருபிரான் உள்ளுணர்ந்து எனக்கு உபதேசம் செய்கிறார். நீ வந்து அந்த பர்டிகுலர் பிராண்டை பற்றி சொல்லாதம்மா, ஜென்ரலாக மெஷின்னு சொன்னால் போதும் அப்படின்னு. ஏன் சொல்லக்கூடாதுன்னு மீண்டும் ஒரு கேள்வி எழுப்புகிறேன். ஏன்னா அதிலே நான் சொல்லியிருக்கிறேன், முதல்ல போட்ட தரம் பிற்காலத்தில் குறைஞ்சி போச்சு அப்படின்னு. அப்போது இந்த பிராண்டை பற்றி சொன்னான்னா அந்த கம்பெனிக்காரங்களுக்கு வருத்தமாக இருக்கும், அப்புறம் நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. அதனால் அது எதுக்கு சொல்லணும், எந்த மிஷின்னாலும் அவங்கவுங்க பட்ஜெட் படி வாங்கி கிடத்தும். இப்போ எல்லாருமே போட்டியோ நிறைஞ்ச உலகத்தில் இருக்கிறாங்க, அதனால் போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தரும் தயார் பண்ணுறாங்க. நல்ல தயாரிப்புகளை வாங்க வேண்டும் என்ற நமது அழுத்தமான எண்ணமே நல்ல பொருட்களை நமக்கு வாங்க செய்யும்.
மேலும் ஒரு சிந்தனை வந்தது. ஏன்னா நான் சின்ன பிள்ளையில படிக்காதவன்னு ஒரு ரஜினிகாந்த் படத்தை பார்த்துருக்கேன். அதில் வந்து அவர் கால் டாக்ஸி ஓட்டுறவர். அப்போ அந்த காருக்கு லக்ஷ்மின்னு ஒரு பேரும் வச்சுருப்பார். லக்ஷ்மி ஸ்டார்ட் ஆகிடு அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப செல்லமாக அதோட பேசிகிட்டே தான் வண்டி ஓட்டுவார். அப்போது தவறான குணம் உடையவங்க வந்தான்னா அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகாது. அப்போ நான் அந்த படத்தை ஏதோ காமெடிக்காக பண்ணியிருக்காங்கன்னு நினச்சேன். அவர் நேர்மையாக இருந்திருக்காரு. அந்த எண்ண அலைகள் அந்த சடப்பொருளான காரில் பதிஞ்சு அந்த மாதிரி அதுக்கு அறிவு இருக்கு இல்லையா ஜடப்பொருளுக்கும்னு போன பதிவில் பார்த்தோம். அதனால் அது ஸ்டார்ட் ஆகலை. ஏன்னா கள்ளக்கடத்தல் பண்ணுறவங்க, அப்புறம் சாராயம் விற்கிறவங்க இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அந்த கார் வந்து ஸ்டார்ட் ஆகாது. அந்த மாதிரி சீன்ஸை வந்து அந்த படத்தில் உருவாக்கியிருப்பாங்க. ஆனால் அது வந்து உண்மைங்கிறது நான் வேதாத்திரியத்துக்குள்ளே வந்த பிறகு தான் தெரிந்து கொண்டேன். அதன் பிறகு எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால் ஒவ்வொரு நிமிஷமும் நாம் பயிற்சியை நல்லா செஞ்சோம்னா நமது எண்ணம், சொல், செயல் யாவுமே தூய்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். ஏன்னா ஒரு குழப்பம் இருந்தால் அந்த குழப்பத்திலேருந்து விடுதலை அடையணும் அப்படின்னு நினச்சோம்னா தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. அப்போ அந்த குரு உரு சிந்திக்கும் பொழுது இயல்பூக்க நியதிப்படி எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ் உயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினினும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நீதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். அப்போ இந்த தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும் அப்படிங்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் எப்பொழுதுமே அடிக்கடி மனதுக்குள்ள சொல்லிக்கொள்வேன். அது சொல்லி கொண்டதால் தான் என்னவோ ஒவ்வொரு க்ஷணமும் குருபிரான் வந்து நம்மையெல்லாம் காத்து கொண்டிருக்கிறார். நமது எண்ணம் சொல் செயலை எப்பொழுதும் தூய்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நமக்கு குரு உரு சிந்தித்தல் என்ற பழக்கம் நமக்கு இருக்கணும். சுவாமிஜி இன்னொரு இடத்துல சொல்றாங்க, தன் உருவ நினைவு, அறிவில் உயர்ந்த சான்றோரின் உருவ நினைவு அடிக்கடி நினைந்து கொள்ளுங்கள்னு சொல்றாங்க. இப்போ தன் உருவ நினைவும் வேணும், அறிவில் உயர்ந்த சான்றோரின் உருவ நினைவு. இப்ப நமக்கு தெரிந்தது யாரு? நமது அருள் தந்தை. அவரை நம்ம நேரில் பார்த்துருக்குறோம், அனுதினமும் அவரோட தவத்தை செய்கிறோம், அவர் சொன்ன பயிற்சிகளெல்லாம் செய்கிறோம். அப்போ குருவோட உருவ நினைவு நமக்கு இருக்கும் பொழுது முகவசியம் ஜெகவசியம் ஏற்படும், குருவோட உயிர்கலப்பு நமக்கு கிடைக்கும். தன் உருவ நினைவை நம்ம எப்பொழுதுமே பிறரை நினைத்து கொண்டு இருக்கிறோம். ஒன்று வாழ்த்துறோம், இல்லை அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு மனக்குறைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம உருவத்தை நாம் நினைச்சே பார்க்க மாட்டேங்கிறோம். ஆனால் கண்ணாடியில் பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம உருவ நினைவு வருது. அதனால எப்பொழுதும் நம் உருவ நினைவு இருக்கும் பொழுது அது வான்காந்தத்தில் பதியுது, உயிர் சக்தியில் பதியுது, மூளையில் நினைவு பதிவாக பதியுது, வித்து துகளில் பதி பதியுது, உயிர் துகள்களில் பதியுது.
அப்போது குரு உருவ நினைவும் நமக்கு வேண்டும், தன் உருவ நினைவும் இருக்கும் பொழுது அந்த முகவசியம் ஜெகவசியம் நமக்கு ஏற்படும். நல்லதை செய்வதற்கு வல்லமை வேண்டும் அல்லவா? அப்போ நிறைய நன்மைகளை செய்தவர் யாரு? அருள் தந்தை அவர்கள். பருவுடல் இருக்கும் பொழுது உடலாலும் பல தொண்டுகள் செஞ்சு எல்லாருக்கும் முன்மாதிரியாக திகழ்ந்தாங்க. இப்போ சூக்குமமாக இருந்து கொண்டு பல உலக நல தொண்டர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. அதனால அருள் தந்தை காட்டிய வழிப்படி நாம வாழணும். ஒவ்வொரு க்ஷணமும் குரு உருவ நினைவு, குரு சொற்படி நடத்தல், எண்ணம் சொல் செயல்ல எப்பொழுதும் மன உறுதியோடு இருக்கிறது. இது வந்து குரு உருவ நினைவை நாம் அனுதினமும் நினைந்து அவர் சொற்படி கேட்டு அவர் வார்த்தைகளை மதித்து வாழும்போது கிடைக்கும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
பதிவுகள் எங்கெல்லாம் ஏற்படுகின்றன என்ற சிந்தனையை நாம் இந்த உரையின் இறுதியில் நாம் அழுத்த பதிவாக்கி கொண்டால் எப்பொழுதும் அந்த விழிப்பு நிலையுடன் இருப்பது சாத்தியமாகும். எங்கே பதியுதுன்னு பார்ப்போமா?
ஞான கர்மேந்திரங்களில் ஏற்படும் பதிவு இயக்க பதிவு அல்லது அதிர்வு பதிவு என்று சொல்றாங்க. மூளை செல்களில் நினைவு பதிவுகளாகவும் பதிகின்றது. வித்தில் ஒழுக்க தர பதிவாகவும் பிரபஞ்ச உயிரிலும் மற்ற உயிரிலும் பிரதிபலிப்பு பதிவாகவும் பதிகின்றது. அதனால நாம் எண்ணம் சொல் செயலில் எப்பொழுதும் விழிப்போடு இருக்க வேண்டும்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.